ஹாய், வணக்கம். நம்மளுடைய உடல்ல ஏழு விதமான சக்கராக்கள் இருக்கு. அது என்னென்ன ரோல் பண்ணுது, எங்க இருக்கு, என்னென்ன மாதிரியான ரோலுக்கு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்குது, அதை நாம எப்படி அணுகுனா அதுல இருந்து பயன்கள் பெற முடியும் அப்படின்றத பத்தின கான்செப்ட் தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய சிந்தனைகளை ஒளிமயமாக்குவதற்கு உபயோகப்படுத்திக்கிறது எப்படி அப்படின்றத பத்தி தான் பார்க்குறோம். சக்கரானா நம்மளுடைய ஏ- ஏழு முக்கிய சக்கரங்கள் இருக்குது. அதனுடைய ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு- ஒரு சக்தி மையமா செயல்படுகிறது. அது ஒரு குறிப்பிட்ட உடல் பகுதிகளுக்கு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்குது. அது சில ஹார்மோனல் ஃபங்க்ஷன்களுக்கு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்குது. ஸோ நம்மளுடைய மன உணர்ச்சி நிலைகளோட தொடர்பு தொடர்பு கொண்டுள்ளது அப்படின்றத இதில் கான்செப்ட் பார்க்க போறோம். ஸோ சக்கராக்களை புரிந்து கொள்ளும்போது நம்மளுடைய மனம், உடல், ஆன்மா இதை சமநிலையில பேலன்ஸ்டா வச்சுக்கொள் வச்சுக்கிறதுக்காக தான் உதவுது. மற்றபடி நம்மளுடைய entire nervous system, hormonal system, endocrine system இதெல்லாமே வந்து ஒரு சமநிலையில மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஸ்பெசிஃபிக்காக நம்மளுடைய நடுத்தர வயசுல அஹ், உபயோகப்படுத்திக்கணும் அப்படின்றதுனுடைய கான்செப்ட் தான் இந்த வீடியோவோட நோக்கம். ஃபர்ஸ்ட் வந்து மூலாதார சக்கரா. மூலாதார சக்கரா எங்க இருக்குன்னா முதுகெலும்போடைய எண்டு அடிப்பகுதியில ரூட்ல இருக்கு. ஸோ ரூட் சக்கரான்னு சொல்லுவாங்க. இது எந்தெந்த ஏரியாவை ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்குது அப்படின்னா கால், இடுப்பு, ஆசனவாய் பகுதி, கீழ் அஹ், முதுகு பகுதி எல்லாத்தையுமே வந்து இது கண்ட்ரோல் வச்சுக்குது. இதுல வந்து மெயினா ஹார்மோன் வந்து அட்ரினலின் கிளான்ஸ் தான் வந்து ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்குது. அட்ரினல் ஒவ்வொரு ஹார்மோனும் என்னென்ன ஃபங்க்ஷன் பண்ணுது, அதனுடைய அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்னன்றது அடுத்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோல நிறைய சப்ஜெக்ட் இருக்கு, அதை பார்க்கலாம். பட் இதுல வந்து சக்ராஸ் பத்தி பார்க்கலாம். இந்த சக்ராஸ் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு கலர் இருக்கு. ஸோ இது வந்து ரூட் சக்கரனா முதுகெலும்போட ஆசனவாய் பகுதி அந்த ஏரியா ஃபுல்லும் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு பார்த்துருந்தோம். இதுக்கான கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர். ரெட் கலர் இதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது, பயிற்சி வகுப்புலாம் இருக்கும்போது ப்ராக்டிஸ்ல கொடுப்போம். ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதனுடைய மந்திர வார்த்தை என்னன்னா எல்ஏஎம் லாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம அஹ், என்ன சொல்றது, ஒரு பயிற்சி வகுப்புன்னு போகும்போது அதை பத்தி நம்ம டீப்பாக தெரிஞ்சுக்கலாம். இதனுடைய அதிகபட்ச ரெஸ்பான்சிபிள் என்னன்னா ஃபைட் ஃப்ளைட் மோடு, அதாவது ஒரு அஹ், ஆ- ஆளுமை திறன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு அஹ், ஒரு தைரியத்தை கொடுக்கறது, அந்த மாதிரியான ஃபங்க்ஷன்லாம் வந்து சர்வைவல், நம்மளை சர்வை பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆளுமை திறனை வந்து அஹ், பங்கெடுத்துக்கிறதுக்காக தான் இந்த ரூட் சக்கரா வந்து மெயினாக. ஸோ உங்களுடைய ரூட் சக்கராவான ஏதாவது ஒரு அஹ், அந்த பகுதியில், இடுப்பு பகுதியில், ஆசனவாய் பகுதியில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தது, டிசீஸ் இருந்ததுன்னா உங்களுடைய அஹ், ஒரு ஒரு டிக்னிட்டி, என்ன சொல்றது, ஒரு ஆ- ஆ- ஆளுமை திறன்ல வந்து கொஞ்சம் குறைபாடு ஏற்படும் அப்படின்றது தான் இதனோட பொருள். அடுத்ததா வந்து சாக்ரல் சக்கரா. சாக்ரல் சக்கரான்றது வந்து ஒரு கிரியேட்டிவிட்டிக்காக வந்து அஹ், ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். இது எந்த இடத்துலனாக்கா அந்த ரூட் சக்கராவுக்கு அடுத்து மேற்பகுதியில். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல பார்த்தோம் இல்லைங்களா, அஹ், ஒரு ஒரு சக்கரா வந்து இது வந்து ரூட் சக்ரா. அதுக்கு அடுத்து வந்து சேக்ரல் சக்ரா. சேக்ரல் சக்ரா வந்து ஆரஞ்சு கலர்ல வரும். ஸோ அந்த மாதிரி சேக்ரல் சக்ரா வந்து எந்த இடத்துல ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்குது அப்படின்னா கிட்னி அண்டு இனப்பெருக்க உறுப்புகள் இந்த ஏரியாவெல்லாம் வந்து சேக்ரல் சக்ரா தான் வந்து ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்குது. அதனுடைய வண்ணம் வந்து ஆரஞ்சு. மந்திரம் வந்து விஏஎம் வாம், விஏஎம் வாம் வாம் அப்படின்னா இதனுடைய பேசிக் ஆக்டிவிட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ஸு, கிரியேட்டிவிட்டி, அது மட்டும் இல்லாமல் இனப்பெருக்க மண்டலம், அது சார்ந்த ஆரோக்கியம், ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ்னா ஈஸ்ட்ரோஜன், டெஸ்ட்ரோஜன் வந்து ஃபீமேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுத்துக்குமே வந்து அந்த ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸில் வந்து ஈடுபாடு ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறது வந்து இந்த சேக்ரல் சக்ரா தான். ஸோ இந்த சேக்ரல் சக்ரா வந்து மெயினாக கிரியேட்டிவிட்டி, படைப்பாற்றல் திறனை வந்து அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா இதை வந்து இந்த வாம் விஏஎம் அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம பயிற்சி எடுக்கணும் பயிற்சி எடுக்கணும். ஸோ அது என்னெல்லாம் பயிற்சி எடுக்கணும், எப்படிலாம் பயிற்சி எடுக்கணுன்றது வந்து பயிற்சி வகுப்புல சொல்லித்தரப்படும். ஸோ சாக்ரல் சக்கராவுடைய பெனிஃபிட்டு அது எங்கே இருக்குது, என்னென்ன ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுது, என்னென்ன பாடி ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுது அப்படின்றத பற்றி பார்த்தோம். அடுத்ததாக வந்து சூரிய சக்கரா, சோலார் சோலார் பிளெக்சஸ்ன்னு சொல்லுவாங்க, மணிப்புர சக்கரான்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, இது எங்க இருக்குனாக்கா தொப்புளுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு மேல் பகுதியில், இந்த பிக்சர்ல காமிக்கிற மாதிரி கிடையாது, தொப்புளுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு மேல் பகுதியில் இருக்கு. ஸோ இது வந்து புரியணுன்றதுக்காக இந்த மாதிரி பிக்சர் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு ஒவ்வொரு இதுலேயும். ஸோ தொப்புளுக்கு ரெண்டு இன்ச்சு மேலே இருக்கு. இடம் கலர் வந்து எல்லோ. ஸோ இது வந்து சூரிய சக்கரான்னு சொல்லுவாங்க. இது மோஸ்ட்லி வந்து அந்த குடல் பகுதி, கணையம், பேன்கிரியாட்டிக், இது இதனோட தொடர்பு கொண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான சக்கரா இது. இன்சுலின், அட்ரினலின் இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துது ஹார்மோன்னு பார்க்க போனால். மந்திரம் சொல்லக்கூடிய மந்திரம், இதை சொல்லி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய மந்திரம் வந்து ராம், ஆர்ஏஎம் ராம். இது வந்து டோட்டலாக வந்து ஜீரண மண்டலம், மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி, தன்னுடைய என்ன சொல்றது நம்மளுடைய கோல்லாம் வந்து அடையணும், நம்மளுடைய ரூட் சக்கரா வந்து ஒரு ஆளுமை திறனை வந்து காமிக்கணும், ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்டெபிலிட்டி, சர்வைவல் ஃபிட்னஸ் அப்படின்றது வந்து ரூட் சக்கரானா, சூரிய சக்கரானா ஒட்டுமொத்த கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பூஸ்ட் பண்ணி ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சனாக வந்து தன்னை நிலப்படுத்திக்கிறதுல காமிக்கிறதுக்காக இந்த சோலார் சக்கரா வந்து ஈடுபடுது. இதனுடைய பயோ ஆக்டிவிட்டி அப்படின்னு பார்க்கும்போது சர்க்கரையை வந்து கண்ட்ரோல் பண்ணுது, பிளட் பிளட் சுகர் கண்ட்ரோல் பண்ணுது, எனர்ஜி இதெல்லாம் வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுது. இதுதான் வந்து சோலார் சக்கரா. அடுத்ததாக வந்து ஹார்ட் சக்கரா. ஹார்ட் சக்கரானா அதில் போட்டிருக்கிற மாதிரி தான் இதயத்தில் இப்போ சென்டர் பாயிண்ட்ல இருக்கு. வண்ணம் வந்து பச்சை. இது வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து யாம், ஒய்ஏஎம் யாம். கண்ட்ரோல் பண்ணுற ஆர்கன்ஸ் வந்து நுரையீரல் அண்ட் இதயம். இது என்னத்துக்கு உதவுதுன்னா ஒரு பாண்டிங் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஒரு அன்பு பிணைப்பு. ஸோ இதெல்லாம் வந்து ஆக்சிடோசின் ஹார்மோன். ஆக்சிடோசின் ஹார்மோன்னாலே ஒரு இணை பிரியாத உறவு, பாசப்பிணைப்புலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு இணக்கம், ஒரு husband and wife relative relationship ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், சோஷியல் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான பியூரிஃபை ரிலேஷன்ஷிப் வந்து கிரியேட் பண்ணுறது, மற்றவங்க மேலே ஒரு இணக்கமாக இருக்கிறது, பாசமாக இருக்கணும்னாலும் ஆக்சிடோசின் தேவைப்படுது. ஸோ ஆக்சிடோசின் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்குது இதனுடைய ஹார்ட் சக்கரா வந்து. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஹார்ட்டு ஆரோக்கியத்தையும் நுரையீரல் ஆரோக்கியத்தையும் மெயின்டைன் பண்ணுது அப்படின்றது தான் ஹார்ட் சக்கராவில் பார்க்குறோம். அடுத்ததான் வந்து த்ரோட் சக்கரா. இது வந்து தொண்டையில் இருக்குது. வண்ணம் வந்து ஸ்கை ப்ளூ. சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து ஹம், ஹெச்ஏஎம் ஹம். கண்ட்ரோல் பண்ணுற பகுதிகள் வந்து தொண்டை மற்றும் கழுத்து. இது வந்து குரலோடைய கட்டுப்பாடு, அந்த குரல் ஃப்ளோ, நம்ம பேசுகிற அந்த ஆளுமையாக பேசுறது, ஸோ ஒரு அட்ராக்டிவாக பேசுறது, இந்த மாதிரி மேஜிக்கலாக பேசுறது, இந்த மாதிரிலாம் பேசுவாங்க இல்லைங்களா. ஸோ அதை வந்து அவங்களுடைய இன்டென்சிட்டியை வந்து வெளிப்படுத்துறது. அது தவிர்த்து மெட்டபாலிக் ஆக்டிவிட்டீஸ் இது பண்ணுது. ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ் வந்து தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து இன்டர்ஃபியர் ஆகுது. இதனுடைய பயாலஜிக்கல் ஃபங்க்ஷன்ஸ் வந்து கம்யூனிகேஷன், how to communicate வந்து நீங்கள் நல்ல விதமாக பேசி மற்றவங்களை எப்படி கம்யூனிகேட் பண்ணுறீங்க, என்ன சொல்கிறது, ஒரு அன்பாக பேசுறதுக்கும், ஒரு பிளண்ட்லியாக பேசுறதுக்கும், ஒரு ஆக்ரோஷமாக பேசுறதுக்கும், ஒரு இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசுறதுக்கும் சம் டிஃப்ரென்ஸ் இருக்குங்களா. ஸோ இந்த மாதிரியான ஃபங்க்ஷன் எல்லாமே ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறது வந்து த்ரோட் சக்ரா. ஸோ அடுத்தது வந்து தேர்ட் ஐ சக்கரான்னு சொல்லுவாங்க. இது வந்து நெற்றி புருவத்துக்கு நடுவில் இருக்கு, ப்ளூ கலர்ல இருக்கு. ஸோ அதுதான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஓம் அப்படின்ற ஒரு இண்டிகோ ப்ளூ, அந்த ப்ளூ கலர்ல இருக்கு. ஏன்னா அது ஸ்கை ப்ளூ த்ரோட் சக்கரா வந்து, இது இண்டிகோ ப்ளூ. ஸோ ஓம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லி இதை வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இதனுடைய ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் ஆக்டிவேட் ஆகும். அதனுடைய ஃபிசிக்கல் எலிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பயன்கள் தர மாதிரி இருக்கும். அது என்ன ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ் இது பண்ண மெலட்டோனின், பீனியல் கிளாண்டில் இருக்கிற மெல மெலட்டோனின், ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸ்லாம் வந்து ப்ராப்பராக இருக்கும். ஆழ்ந்த நுண்ணறிவு, ஒரு ஃபோக்கஸ்டான ஒரு டெக்னிக்கலாக லாஜிக்கலாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது, உங்களை தனித்துவமாக காமிக்கிற, உங்களோட சிந்தனையை வந்து தனித்துவமாக காமிக்கிறது, இதெல்லாம் வந்து தேர்ட் ஐ சக்கரா ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்குது.
அதை தாண்டி ஒரு அது கிளாரிட்டி, ஒரு சப்கான்சியஸ் லெவலில் உங்களுக்கு உங்களுடைய உள்ளுணர்வு கனெக்ட் ஆகிறது. நீங்கள் ஒரு சிலருக்கு வந்து அவங்க உள்ளுணர்வு இதை செய்ய செய்யாதன்னெலாம் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டியாக இருக்கணும் லைஃபு அப்படின்னா நம்ம இந்த ஓம் என்ற மந்திரத்தை சொல்லி தேர்ட் ஐ சக்கராவை வந்து நம்ம பூஜிக்கும் பொழுது அதனுடைய பலன்களை பெறலாம். அட் ஃபைனலாக வந்து கிரீட க்ரௌன் சக்கரா. க்ரௌன் சக்கரா வந்து நம்ம உடம்புலே இருக்காது, உடம்பு விட்டு மேலே தலைக்கு மேலே இருக்கும், ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்கும். ஸோ இது வந்து பிங்க் கலர்ல இருக்கும், பிங்க் ஆர் ஊதா கலர்ல அந்த மாதிரி டிஃபைன் பண்றாங்க. இது வந்து ஹாங், இது ஓம் மந்திரம் கிடையாது. ஹாங், ஹாங் ஏஎன்ஜி ஹாங் ஹாங் அப்படி ஆரம்பிச்சு அது ப்ரேயர் பண்ணணும். இது வந்து பிரெயின், நர்வஸ் சிஸ்டம் மொத்தத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அதை அதை தாண்டி இது வந்து ஸ்பிரிச்சுவல் கனெக்டிவிட்டி, ஏன்னா நம்ம உடல்லே கிடையாது. ஸோ இது வந்து பிரபஞ்சத்தோட அதிக தொடர்புல இருக்கிறதுனால இது ஸ்பிரிச்சுவல் கனெக்டிவிட்டிக்கு வந்து உதவுது. இது மறைமுகமாக எல்லா ஹார்மோனையும் வந்து அதனுடைய டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து இது மேற்பார்வை வச்சுக்குது. அது அதை தாண்டி பிரபஞ்சத்தோட ஒத்து ஒத்துசைவு, ஆழ்ந்த விழிப்புணர்வு இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்றத அதை பார்க்குறோம். இதில் ஒன்று கவனிக்க வேண்டியது, இந்த மந்திரம் வந்து ஓம் கிடையாது, ஆங் ஏஎன்ஜி ஆங்கு இங்கு ஆங்கு அப்படி வரணும். ஸோ இது மெயின் இது வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி அண்டு அமைதியை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த ஏழு சக்கரா. ஃபர்ஸ்ட்ல இருந்து grid crown chakra, third eye chakra, throat chakra, heart chakra, solar chakra, sacral chakra and root chakra. நாலு சக்கரா, ஏழு சக்கரா மொத்தமும். ஏழு சக்கரா வந்து அது என்ன கலரு, எந்த இடத்துல இருக்கு, என்ன ஹார்மோனல் ஆக்டிவிட்டீஸ்ல இம்பாக்ட் கிரியேட் பண்ணுது, உடல்ல வந்து என்ன மாதிரியான தாக்கங்களை என்ன விளைவுகளை ஏற்படுத்துது, அதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, என்ன சொல்றது, க்ரௌன் சக் க்ரௌன் சக்கரம்னா வந்து ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும், பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் சக்கரம்னா உங்களோட ஃபோக்கஸ் கிளாரிட்டி இம்ப்ரூவ் ஆகும். த்ரோட் சக்கரம்னா உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்டைல் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஷியேட் ஆகும், யூனிக்னஸ் கிடைக்கும். ஹார்ட் சக்கரம்னா வந்து மற்றவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து பியூட்டிஃபுல்லாக இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். சோலார் சக்கரம்னா உங்களுடைய கான்ஃபிடென்ஷியலிட்டி, கான்ஃபிடென்ட் லெவல் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதை தாண்டி சேக்ரல் சக்கரம்னா உங்களோட கிரியேட்டிவிட்டி, உங்களோட செக்ஷுவல் கனெக்டிவிட்டி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள அந்த பிணைப்பு இதெல்லாமே வந்து ஜாஸ்தி ஆகும், நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ரூட் சக்கரம்னா என்டையர் ஆளுமை திறன், அதனுடைய அதுதான் மெயின் காசு சர்வைவல் ஃபிட்னஸ்க்கு. ஸோ இதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் அந்தந்த ஹார்மோனல் இம்பேக்ட் பண்ணி உடலில் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கொடுக்குது அப்படின்றது தான் இந்த ஏழு சக்கராவுடைய வேலை. அதை தாண்டி இதில் நீங்கள் உங்களுக்கு எப்படி பயிற்சி கொடுக்கணும் அப்படின்றது வந்து shine your mind, shine your max இந்த இதில் வந்து ஃபியூச்சரில் வந்து இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து த்ரீ டேல வந்து இது ப்ராக்டிஸ் பண்ணுறது, செவன் சக்கரஸ் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு long time process, short time process பிரித்து பிரித்து நம்ம வந்து கொடுக்கப்படும். ஸோ அடுத்த வீடியோவை சந்திப்போம். அடுத்த வீடியோவில் ஃபைவ் கோஷா பாடி, கோஷ நிலைகள், five different type of kosha bodies இருக்குது, அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இது பற்றின கமெண்ட்ஸை இந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.